ஒரு அழகான மாந்தோப்புல ஒரு சிறுவன் இருந்தானா. அந்த சிறுவன் அடிக்கடி மாம்பழத்தை பறிச்சு சாப்பிடுறது வழக்கம். அது மாங்காயா இருந்தா அதை ஒரு மாதிரி பயன்படுத்துவான், மாம்பழமா இருந்தாலும் அதை உடனே பறிச்சு சாப்பிடுவான். அவன் மட்டும் சாப்பிடாம அவன் நண்பர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து எல்லாருமே நல்லா மகிழ்ந்து அந்த மாம்பழங்களை சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்குங்கிற மாதிரி அந்த மாம்பழம் கொடுக்குற அந்த மாமரத்துக்கும் ஒரு காலம் வந்தது. அதால அதுக்கு மேல மாம்பழத்தை கொடுக்க முடியல, அது காஞ்சு போயிடுச்சு. காஞ்சு போன அந்த மாமரத்தை பார்த்த உடனே இந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து, இந்த மாமரம் நல்லா காஞ்சிருக்கு, இதை விறகுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அந்த மாமரத்தை வெட்டி அதை விறகுக்கு எடுத்துட்டு போனாங்க. மாமரம் மரமா ஆன உடனேவே நல்ல நிழலை கொடுத்துச்சு. அது பழம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் சுவையான பழங்களை கொடுத்துச்சு. அது காஞ்சி போனப்ப கூட நல்ல விறகாயி எல்லாருக்கும் பயன்படுச்சு. ஆனா அந்த மாமரம் தனக்கு எதுவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு எதையுமே எதிர்பார்க்கவே இல்லை. மழையை பார்த்திருக்கீங்களா? மழை சரியான நேரத்துல பொழியும், நல்ல வளத்தை கொடுக்கும். ஆனா மழை நம்ம கிட்ட திருப்பி எதையாவது எதிர்பார்க்குதா? ஒருத்தங்க கிட்ட எந்த விதமான கைமாறுமே எதிர்பார்க்காம அவங்க நமக்கு பின்னாடி இந்த உதவி செய்வாங்க, நம்மள இப்படி புகழ்வாங்க அப்படின்னு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம உதவி செய்யற ஒருத்தங்க இந்த மழை போல, இந்த மாமரம் போல ரொம்ப உயர்ந்தவங்க. அதைதான் இந்த thirukural சொல்லுது. கைமாறு வேண்டா கடப்பாட்டு மாரிமாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. இது ஒப்புரவறிதல் அதிகாரத்துல உள்ள 211வது thirukural. நன்றி, வணக்கம்.